Hi, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10th science புக்கில் உள்ள ஃபஸ்ட் லெசனில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் தான், 1 மார்க் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயக்க விதிகளில் உள்ள 1 மார்க் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? ஆன்சர் பொருளின் நிறை. செகண்ட் கொஸ்டின், கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? ஆன்சர் உந்த மாற்றம். தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? ஆன்சர் ஓய்வு நிலையில் உள்ள பொருளில், அப்புறம் இயக்க நிலையில் உள்ள பொருளில். ஆப்ஷன் இ, ஆ மற்றும் ஆங்கிற ஆப்ஷன் கரெக்டானது. உந்த மதிப்பை ஒய் அச்சிலும் காலத்தினை எக்ஸ் அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு விசை. விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? ஆன்சர் சைக்கிள் பந்தயம். புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் ஆகும். இது கீழ்காணும் அலகுகளில் எதற்கு சமம்? Answer newton per KG. Next question, ஒரு கிலோகிராம் எடை என்பது டேஸிற்கு சமமாகும். Option ஆ 9.8 into 10⁴ Newton. Next question, புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு எம். நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியில் பொருட்களின் எடையானது 300% அதிகரிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகிறது. ஆன்சர் நியூட்டனின் மூன்றாம் விதி, நேர்கோட்டு உந்தமாறா கோட்பாடு. ஆப்ஷன் இ அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இடப்பெயர்ச்சி நிகழ்வதற்கு டேஸ் தேவை, விசை. செகண்ட் கொஸ்டின், நகர்ந்து கொண்டு உள்ள ஊர்தியில் திடீர் தடை ஏற்பட்டால் பயணியர் முன்னோக்கி சாய்கின்றனர். இந்நிகழ்வு டேஸ் மூலம் விளக்கப்படுகிறது. ஆன்சர் நிலைமம். தேர்ட் கொஸ்டின், மரபு ரீதியாக வலஞ்சுழி திருப்புத்திறன் டேஸ் குறியிலும் இடஞ்சுழி திருப்புத்திறன் டேஸ் குறியிலும் குறிக்கப்படுகிறது. வலஞ்சுழி வந்து நெகட்டிவாகவும் இடஞ்சுழி வந்து பாசிட்டிவாகவும் குறிக்கப்படுறாங்க.
மகிழுந்தின் சக்கரத்தின் சுழற்சி வேகத்தினை மாற்ற டேஸ் பயன்படுகிறது. திருப்பு விசை. 100 கிலோகிராம் நிறையுடைய மனிதனின் எடை புவிப்பரப்பில் டேஸ் அளவாக இருக்கும். 980 நியூட்டன். அடுத்து சரியா தவறா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், துகள் அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்டு உந்தம் எப்போதும் மாறிலியாகும். தவறு. பொருளொன்றின் தோற்ற எடை எப்போதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்கும். தவறு. பொருட்களின் எடை நிலநடுக்கோட்டு பகுதியில் பெருமமாகவும் துருவ பகுதியில் குறைவாகவும் இருக்கும். தவறு. திருகுமறை ஒன்றினை குறைந்த கைப்பிடி உள்ள திருகு குறடு வைத்து திருகுதல் நீளமான கைப்பிடி கொண்ட திருகு குறடினை வைத்து திருகுதலை விட எளிதானதாகும். தவறு. புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரர் புவியீர்ப்பு விசை இல்லாததால் எடை இழப்பை உணர்கிறார். தவறு. அடுத்து பொருத்துக. நியூட்டனின் முதல் விதி பொருட்களின் சமநிலை. நியூட்டனின் இரண்டாம் விதி விசையின் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி பறவை பறத்தலில் பயன்படுகிறது. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது. அடுத்து பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனை அடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவற்றில் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இப்போ கொஸ்டின் இங்கே ஆப்ஷன் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் இங்கே பார்க்கலாம். கூற்று: வலஞ்சுழி திருப்புத்திறன்களின் மொத்த மதிப்பு இடஞ்சுழி திருப்புத்திறன்களின் மொத்த மதிப்பிற்கு சமமானதாக இருக்கும். காரணம்: உந்த அழிவின்மை விதி என்பது புறவிசை மதிப்பு சுழியாக உள்ள போது மட்டுமே சரியானதாக இருக்கும். இதுக்கு ஆன்சர் வந்து இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கூற்றும் காரணமும் சரியாக பொருந்துகிறது, மேலும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஆ வந்து கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றினை சரியாக விளக்கவில்லை அப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று சரியானது ஆனால் காரணம் தவறு. அடுத்த ஆப்ஷன் கூற்று தவறானது எனினும் காரணம் சரி. இதுல வந்து கூற்றும் காரணமும் சரிதான், ஆனால் கூற்றினை வந்து சரியா விளக்கவில்லை. ஆப்ஷன் ஆ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து கூற்று: ஜியின் மதிப்பு புவிப்பரப்பிலிருந்து உயர செல்லவும் புவிப்பரப்பிற்கு கீழே செல்லவும் குறையும். காரணம்: ஜியின் மதிப்பானது புவிப்பரப்பில் பொருளின் நிறையினை சார்ந்து அமைகிறது. இதுக்கு ஆப்ஷன் வந்து இதே ஆப்ஷன், இதுதான் 4 ஆப்ஷன் தான் இதுக்கும். இதுல எந்த ஆப்ஷன் சரின்னு நம்ம பார்க்கணும். இதுல வந்து கூற்று வந்து சரி, ஆனால் காரணம் வந்து தவறு. ஓகேவா? அடுத்து ஓகே, இதில் 1 மார்க் கொஸ்டின் இன்னைக்கு பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து செகண்ட் லெசனில் உள்ள 1 மார்க் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், படிக்க ஈஸியாக இருக்கும். Thank you.